Welcome back to J P Quiz World.
மனித உடலில் உள்ள மிகச் சிறிய எலும்பு எது? ஆப்ஷன் பி ஸ்டேப்ஸ் எலும்பு. நீரில் வாழும் மிகப்பெரிய பாலூட்டி எது? ஆப்ஷன் ஏ திமிங்கிலம். மனித உடலில் இரத்தத்தை சுத்திகரிக்கும் உறுப்பு எது? ஆப்ஷன் பி சிறுநீரகம். எந்த வெப்பநிலையில் நீர் ஆவியாகிறது? ஆப்ஷன் சி நூறு டிகிரி செல்சியஸ். மனித உடலில் மிகப்பெரிய உறுப்பு எது? ஆப்ஷன் ஏ தோல். பூமியின் இயற்கை செயற்கைக்கோள் எது? Option B moon. மனித மூளையை பாதுகாப்பது எது? ஆப்ஷன் ஏ மண்டை ஓடு. மனித உடலில் எத்தனை எலும்புகள் உள்ளன? ஆப்ஷன் சி இருநூற்று ஆறு. எந்தப் பொருள் தண்ணீரில் கரைவதில்லை? ஆப்ஷன் பி மணல். கண்ணின் எந்தப் பகுதி நிறம் தருகிறது? ஆப்ஷன் ஏ கருவிழி. எந்தப் பொருள் ஒளியை பிரதிபலிக்கிறது? ஆப்ஷன் ஏ கண்ணாடி. மனித இதயத்தில் எத்தனை அறைகள் உள்ளன? ஆப்ஷன் பி நான்கு. பூமியின் மையப்பகுதி எதனால் ஆனது? ஆப்ஷன் ஏ நிக்கல் மற்றும் இரும்பு. வெப்பநிலையை அளவிடும் கருவி எது? ஆப்ஷன் பி வெப்பமானி. இரத்தத்திற்கு சிவப்பு நிறத்தை கொடுப்பது எது? Option A haemoglobin. முட்டையிட்டு குட்டிகளை பிறப்பிக்கும் விலங்கு எது? Option C platypus. எந்த வெப்பநிலையில் பனி உருவாகிறது?
பூஜ்ஜியம் டிகிரி செல்சியஸ். உடலில் இரத்த ஓட்டத்தை கட்டுப்படுத்துவது எது? ஆப்ஷன் பி இதயம். ஒலி என்பது என்ன வகையான ஆற்றல்? ஆப்ஷன் ஏ எந்திரமுறை. சூரியனிடமிருந்து நமக்கு என்ன ஆற்றல் கிடைக்கிறது? ஆப்ஷன் ஏ சூரிய ஆற்றல். மனித நாக்கு எத்தனை சுவைகளை அறிய முடியும்? ஆப்ஷன் பி ஐந்து. ஒளி வெற்றிடத்தில் எவ்வாறு பயணிக்கிறது? ஆப்ஷன் ஏ நேர்கோடு. மின்சாரத்தின் அலகு என்ன? Option B ampere. தண்ணீரில் மிதக்கும் உலோகம் எது? Option B sodium. மின்னல் எதிலிருந்து வருகிறது? ஆப்ஷன் ஏ மேகங்கள். எந்த அமைப்பு மூளையுடன் இணைக்கப்பட்டுள்ளது? சரியான பதில் தெரிந்தால் காமெண்ட் பண்ணுங்க.
Don't forget to like and subscribe for more fun learning videos.